வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களை, மீண்டும் ஒரு செய்தியோடு, சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். NPP தொடர்பான உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான செய்தியாக இது அமைகிறது. ஆமாம், NPP கட்சி, ஆம், பாராளுமன்ற தேர்தல், ஜனாதிபதி தேர்தல் உச்ச வெற்றியை பெற்றவர்கள் இப்பொழுது ஓரளவிற்கு மக்களால் ஒதுக்கப்படுகின்றவர்களாகவும் மற்ற கட்சிகளால் முழுமையாக சேர்ந்து நின்று அடி வாங்கப்படுகின்றவர்களாகவும் இருக்கிறார்கள். அதற்கு யார் காரணம் என்று நாங்கள் இங்கே உத்து பார்க்கின்ற பொழுது, அந்த யாழ்ப்பாணத்திலே மூவர், நாங்கள் பெயரை குறிப்பிடாவிட்டாலும் NPP கட்சிக்கு பொறுப்பாக இருக்கின்ற NPP கட்சியினுடைய நாடி நாளம் இரத்தம் இதயமாக இருக்கின்ற இந்த மூவரும் தான் காரணம் என்று நாங்கள் ஓரளவுக்கு ஊகிக்கக்கூடியதாக இருக்கிறது. காரணம், அதாவது பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், ஜனாதிபதி தேர்தலாக இருக்கட்டும், அவர்களுடைய முகங்கள் கூட முகநூல்களிலே பெரிதாக அறிமுகம் இல்லாத முகங்களாக திடீரென யார் இந்த சந்திரசேகர், யார் இந்த ரஜீவன், யார் இந்த மற்றவர் என்று பார்க்கின்ற கேட்கின்ற அளவிற்கும், அதன் பிற்பாடு அவர்களுடைய வென்றதன் பிற்பாடு, அதாவது பாராளுமன்ற தேர்தலில் வென்றதன் பிற்பாடு அவர்களுடைய அணுகுமுறைகள் மற்றும் அவர்கள் கூறிய விடயங்களை தாண்டி செயல்படுகின்ற முறைகள் மற்றும் பாராளுமன்றத்திலாக இருக்கட்டும் வேறு இடங்களாக இருக்கட்டும் நாவை கட்டுப்படுத்தாத பேச்சுகள், அதைவிட இப்பொழுது உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வருகின்ற பொழுது அவர்களுடைய புகைப்படங்கள் மற்றும் அவர்கள் தேர்தலுக்காக தங்களுடைய பிரச்சாரத்திற்காக போடப்படுகின்ற புகைப்படங்கள், பங்கு கொள்கின்ற விழாக்கள் என்று அதாவது பிரிம்பாக பிரத்யேகமாக மக்களுக்கு தெரியக்கூடியதாக அவர்களுடைய தேர்தல் நாடகம் என்றுதான் கூட வேண்டும். அதாவது மற்றைய கட்சிகள் செய்த தேர்தல் நாடகம் போல சிரமதான பணிகள் மற்றும் ஒவ்வொரு தங்களுடைய உள்ளூரிலோ அல்லது வெளியூரிலோ சென்று ஒவ்வொரு விதமாக, அதாவது தேர்தல் பிரச்சாரத்திற்காக எடுத்த புகைப்படங்கள், வீடியோக்கள் போன்று அவர்கள் தாங்களே அதனை பிரசுரித்துக் கொண்டிருப்பது மக்களுக்கு ஒட்டுமொத்தமாக இவர்கள் வெற்றியை பெறுவதற்கு மக்களிற்கு ஏதோ வகையிலே மக்களை தூண்டுகிறார்கள் என்ற மாயையை தோற்றுவிப்பதாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அது நீங்க பார்க்க ஒரு சில நாட்களாகவே அல்ல, ஒரு சில கிழமைகளாக இந்த உள்ளூராட்சி அந்த தேர்தலுடைய வாசனை கிட்ட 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 அவர்களுடைய அணுகுமுறைகளும் அவர்களுடைய நடவடிக்கைகளும் சற்று அந்த தேர்தலில் தோற்று போய்விடுவோமோ என்ற ஒரு பயத்திலே அவர்கள் இறங்கி வேலை செய்வதாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இருந்தாலும் கூட இன்னொரு முழுமையான உண்மையை நாங்கள் கூறுவதாக இருந்தால், NPP கட்சி யாழ்ப்பாணத்திலே அங்கே வெல்ல வைத்தவர்கள், யாழ்ப்பாணத்திலே NPP கட்சியை வெல்ல வைத்தவர்கள் அந்த NPP கட்சிக்கு வேட்பாளராக நின்றவர்கள் மாத்திரமல்ல, அதைவிட நாங்கள் முழுமையாக பார்ப்பதாக இருந்தால் மக்கள் அவர்களை வெல்ல வைத்தது அவர்களுக்காக அல்ல, அனுராவிற்காகவும் அனுராவினுடைய கொள்கைக்காகவும் அனுரா ஜனாதிபதி தேர்தலிலே வென்றுவிட்டார் என்பதற்காகவும் உன்னிப்பாக நாங்கள் கவனிக்க வேண்டும். சில வேளைகள் அனுரா அவர்கள் ஜனாதிபதி தேர்தலில் வெல்லாமல் விட்டிருந்தால் இந்த வெற்றி கூட கிடைத்திருக்காது. அந்த ஜனாதிபதி தேர்தலில் வென்றுவிட்டார், இதையும் நாங்கள் கொடுத்தோமாக இருந்தால் நிச்சயமாக எங்களுக்கு இதுவரை காலமும் தமிழர்களை நம்பியோ அல்லது பேரினவாத சிங்கள இதுவரை ஆண்ட ஆட்சியாளர்களாலோ எங்களுக்கு ஒன்றும் கிடைக்கவில்லை. ஆனால் இவர்கள் ஒரு போராட்ட பின்னணியில் வந்தவர்கள், தமக்கும் துரோகம் செய்ய மாட்டார்கள், பொதுவாக இயங்குவார்கள் என்ற ஒரு நம்பிக்கையோடு அனுராவையும் NPP கட்சியையும் அந்த தேர்தலின் வெற்றியையும் நம்பித்தான் யாழ் மக்கள் அவர்களுக்கு வாக்களித்தார்களே தவிர, யாழ்ப்பாணத்திலே வென்ற ரஜீவன் அவர்களோ மற்றும் சந்திரசேகர் அவர்களோ அல்லது மற்றவரோ அவர்களை நம்பி நிச்சயமாக எங்கள் யாழ்ப்பாணத்து மக்கள் வாக்களிக்கவில்லை என்பதும், அவர்களை நம்பி வாக்களிக்க முடியாது என்பதை அவர்கள் வென்றதன் பிற்பாடு அவர்கள் ஒரு சிரமதானத்தில் தானே போய் நின்று சிரமதானம் செய்வது போன்று வீடியோ எடுத்து போட்டோ எடுத்து போடுகின்ற அந்த மாயையான விளம்பரங்களையும் ரஜீவன் அவர்கள் போடுகின்ற புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள், நாங்கள் அவர்களை சாடவில்லை, NPP கட்சியை சாடவில்லை, நாங்கள் NPP கட்சியை ஆதரிக்கின்றோம். காரணம், பாராளுமன்ற தேர்தலிலும் ஜனாதிபதி தேர்தலிலும் வென்று இருக்கின்றவர்கள், இவர்களிடத்தில் வெற்றி கிடைத்தால் நிச்சயமாக தமிழ் மக்களாக இருந்தாலும் சரி, சிங்கள மக்களாக இருந்தாலும் சரி, இஸ்லாமிய மக்களாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு புது மாற்றம், அது பாதாளத்தில் விழுமோ அல்லது ஆகாயத்தில் தூக்கி கொண்டு போய் வைக்குமோ, ஏதோ ஒரு புது மாற்றம், புதிய இரத்தம் ஊட்டியது போல நிச்சயமாக அந்த ஒரு நல்ல ஒரு மாற்றம் நாட்டுக்கு வரும் என்று நினைத்தோம். நிச்சயமாக ஓரளவு நாங்கள், அதாவது மற்றைய கட்சிகள் வென்றிருந்தால் இவ்வளவு தூரமாகவாவது வந்திருக்காது, இவ்வளவு தூரமாகவாவது நடைபெற்று கொண்டிருக்கின்ற அபிவிருத்தியோ அல்லது அவர்களுடைய அணுகுமுறைகளோ, ஊழல்களை ஒழிப்பதற்காக பாடுபடுகின்ற பாடுபாடுகளோ அல்லது சில சில காணி விடுவிப்புகளோ இது மந்த கெதியிலேயே இருந்திருக்கும். நிச்சயமாக இவர்கள் வந்ததன் பிற்பாடுதான் அவர்கள் கூறிய அளவிற்கு அவர்களால் செய்ய முடியாமல் விட்டாலும் கூட, அவர்களால் அந்த அளவிற்கு செய்ய முடியாது போனாலும் கூட, அவர்களால் முடிந்த அளவுக்கு ஓரளவுக்கு அனுர அரசு செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களோ அமைச்சர்களோ அவர்களும் சற்று திறமைசாலிகளாக நாவடக்கத்தோடு அவர்கள் சரியான ஒரு அனுராவினுடைய பின்னணியில இயங்குகின்றவர்களாக இயங்கிக் கொண்டிருந்தால், இயங்கினால் நிச்சயமாக யாழ்ப்பாணத்திலே உள்ளூராட்சி மன்ற தேர்தலும் கண்ணை மூடிக்கொண்டு யாழ் மக்கள் வாக்களிப்பார்கள். ஆனால் சற்று இப்பொழுது ஒரு பின்னடைவு இருக்கின்ற காரணத்தினால், இவர்களுடைய பலவீனத்தின் காரணத்தினால், அதாவது அனுரா அரசோ NPP அரசோ நாங்கள் கூறவில்லை, யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற NPP அரசு என்னுடைய அங்கத்தவர்களுடைய அவர்களுடைய ஒரு சில அசமந்த போக்கு நடவடிக்கைகள், அவர்களுடைய முன்னெடுப்புகள் மற்றும் குடும்பத்துக்குள்ளேயே தங்களுடைய ஒரு சில பதவிகளை பகிர்ந்து கொடுத்தல், இதுவெல்லாம் அனுரா அரசுக்கு நிச்சயமாக இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே ஒரு பின்னடைவை கட்டாயம் ஏற்படுத்தும் என்பது நாங்கள் இப்பொழுதே கணித்து கூறக்கூடிய விடயமாக இருக்கிறது. அதாவது தனித்துவமாக தனிமையாக நிச்சயமாக ஒரு முதல்வராக அந்த யாழ் மாவட்ட உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் இவர்களால் வெல்ல முடியாது. அதாவது ஜனாதிபதி தேர்தலிலோ பாராளுமன்ற தேர்தலிலோ பெற்ற அளவிற்கு வெற்றியை வெல்ல முடியாது. நிச்சயமாக தொங்குபால வெற்றியாக வேறு ஒரு கட்சியோ அல்லது உதிரியாக இருக்கின்ற கட்சிகளோடு இணைந்துதான் இவர்கள் இந்த வெற்றியை பெற்றுக்கொள்ள முடியும் என்பது தெரிகிறது. இருந்தாலும் கூட இவர்களை எதிர்த்து தமிழ் தேசிய கட்சிகள், அதாவது தேசியத்தை பேசுகின்றவர்கள், மேதகோ பற்றி பேசுகின்றவர்கள், ஒரு சில சுயேட்சை கட்சிகள் அனைத்தும் அனுராவை தவிர, அனுராவை சாடாமல் விட்டாலும் யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற அனுராவினுடைய அந்த கட்சி வேட்பாளர்களை சாடுகின்ற அளவிற்கும், மக்கள் சாடுகின்ற அளவிற்கும், அனைத்து தமிழ் கட்சிகளும் இணைந்து நின்று சாடுகின்ற அளவிற்கும் அந்த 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 ஒரு போக்கு யாழ்ப்பாணத்திலே போய்கொண்டிருக்கிறது. இந்த அலை தொடருமாக இருந்தால் இவர்கள் தங்களை இந்த கட்சி, அதாவது இந்த தேர்தலுக்கு முன்பாக மாற்றி ஓரளவுக்கு நிமிர்த்தி எடுக்காமல் விட்டால் நிச்சயமாக NPP கட்சிக்கு உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே படு விழுக்காடான வாக்குகள் தான் விழும். நிச்சயமாக அதிக பெரும்பான்மையோ அல்லது இரண்டாவது பெரும்பான்மையோ பெறுவது மிக மிக கடுமையாக இருக்கும் என்பதும், அதைவிட சட்ட ஒழுங்கு யாழ்ப்பாணத்தில் மாத்திரமல்ல இலங்கையிலேயே சற்று குலைந்திருப்பதையும், அதாவது குற்றவாளிகள் பயமில்லாமல் உலாவுகின்றார்கள் என்ற தோரணையிலும் என்ற ஒரு வாசனை வீசுகின்ற அளவிற்கு, மக்கள் பேசுகின்ற அளவிற்கு அந்த பாதுகாப்பு, அந்த சட்ட ஒழுங்கு சீர்குலைந்து இருப்பதையும், அதாவது முழு ஒட்டுமொத்த இலங்கையும் பார்த்து கொண்டிருக்கிறது. காரணம், சிங்கள பகுதியாக இருக்கட்டும், இஸ்லாமிய பகுதியாக இருக்கட்டும், தமிழ் பகுதியாக இருக்கட்டும், இங்கே ஒவ்வொரு இடங்களிலேயும் துஷ்பிரயோகங்கள், கடத்தல்கள், போதை வஸ்து பிரச்சனை, விமான நிலையத்தில் போதை வஸ்துக்கள் கிலோ கிலோவாக தொன் தொன்னாக பிடிபட்டு கொண்டிருக்கிறது, தங்கங்கள் பிடிபட்டு கொண்டிருக்கிறது, அதைவிட கொலைகள் நடக்கிறது, துப்பாக்கிச் சூடுகள் நடக்கிறது. இப்படியான விடயங்களும் மக்களுக்கு சற்று அதிருப்தி ஏற்படுத்தி இருக்கிறது. சில வேளைகளிலே இல வேளைகள் என்று கூறுவதை விட உள்ளூராட்சி ஜனாதிபதி தேர்தலிலே மற்றும் பாராளுமன்ற தேர்தலிலே இவர்கள் ஒட்டுமொத்தமாக இலங்கையில் பெற்ற வாக்கை இவர்களால் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் பெற முடியாது. இதற்கு காரணம் மக்கள் அல்ல, இவர்கள் வெற்றி பெற்றதன் பிற்பாடு இவர்கள் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு சில செயற்பாடுகள். இதற்கும் அனுராவிற்குமோ அல்லது NPP கட்சிக்குமோ தொடர்பில்லை. இருந்தாலும் கூட அவர்களின் கீழ் இயங்குகின்ற இவர்களை கடிவாளம் போட்டு கட்டி வைத்து இப்படித்தான் செய்ய வேண்டும், இப்படித்தான் செய்யக்கூடாது என்று அவர்கள் தலைமைப்பீடம் கூறாத அந்த கட்டுப்பாடு இல்லாத இந்த கட்டாக்காலி மாடுகள் போல இவர்கள் இருப்பதை அங்கீகரிக்கின்ற அரசு அல்லது அனுரா கண்டும் காணாமல் இருப்பது நிச்சயமாக NPP கட்சிக்கு இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே நிச்சயமாக ஒரு விழுக்காடு ஏற்படும் என்பது Lanka4 ஊடகத்தினுடைய இந்த சொந்தமான கருத்து. இருந்தாலும் எம்மை பொறுத்தவரையிலே நல்லவர்கள், உண்மையானவர்கள், மக்களுக்கு சேவையாற்றக்கூடியவர்கள், வெறும் ஈகங்களையும் இழப்புகளையும் மாவீரர்களையும் மேதகையும் தூக்கி வைத்துக் கொண்டு நான் அவனின் தம்பி அவனின் தந்தை என்று கூடிக்கொண்டு தெரியாமல் அவர்கள் மக்களின் மீது தங்களுடைய பலத்தால், அதாவது மற்றவர்களுடைய பலத்தால் அல்ல, தங்களுடைய பலத்தால் நாங்கள் செய்வோம் என்று அவர்கள் நிச்சயமாக மக்கள் சேவர்களாக யார் வருகிறார்களோ, யார் நிரூபிக்கிறார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக வாக்களிக்க வேண்டிய பொறுப்பை மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று Lanka4 ஊடகம் கேட்டுக்கொள்கின்றது. அதே வேளையிலே நாங்கள் ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற பொழுது அது சிங்கள அரசா, இஸ்லாமிய அரசா, அல்லது தமிழ் அரசுகளா, அல்லது தமிழ் கட்சிகளா என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது தேர்தலிலே அதிகமானவர்கள் என்பதை விட 100க்கு 100 வீதமானவர்கள் நாடகம்தான் நடிக்கிறார்கள். இப்பொழுதுதான் பெரும் மக்கள் மீது பெரும் பற்று போன்று காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இது எல்லாம் மக்களுக்கு இந்த நாடகம் விளங்கும். இருந்தாலும் கூட அங்கே யார் குறைந்த கெட்டவனோ அவனை மக்கள் ஆதரிப்பார்கள். NPP கட்சியாக இருக்கட்டும், UNP கட்சியாக இருக்கட்டும், அல்லது TNA இருக்கட்டும், தமிழரசு கட்சியாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அனைவரும் நிச்சயமாக ஒரு தேர்தலுக்காக ஆடுகின்ற நாடகம் வெற்றி பெற வேண்டும் என்ற ஊர் மமதையோடு ஒவ்வொருவரும் மனதை தொட்டு பார்த்து சொல்வதாக இருந்தால் நிச்சயமாக நாடகம்தான் ஆடுகிறார்கள். இருந்தாலும் கூட அந்த நாடகம் ஆடுபவர்களில் குறைந்த வீதம் குற்றவாளி அல்லது குறைந்த வீதம் நடிக்கின்ற ஒருவனை ஒரு கட்சியை நீங்கள் ஆதரிக்க வேண்டிய கட்டாய சூழ்நிலை இருக்கின்றீர்கள். காரணம், ஏதோ ஒரு கட்சியை ஆதரிக்க வேண்டும். அதற்காக தமிழரசு கட்சியிலே சுமந்திரன் அவர்கள் கூறுவது போல பாரம்பரியமாக வந்த தமிழரசு கட்சியைத்தான் ஆதரிக்க வேண்டும், மற்றவர்களை ஆதரிக்கக்கூடாது, அப்படி இப்படி என்று நீங்கள் வாய் சவால் விடுகின்றவர்களை விட்டுவிட்டு உங்களுக்கு நிச்சயமாக யாரை ஆதரிக்க வேண்டும், யாரை ஆதரிப்பதனால் உங்களுக்கு நன்மை கிடைக்கும் என்ற தன்னல நோக்கோடு மக்களே நீங்கள் உத்து பார்த்து யாருக்கு வாக்களிக்க வேண்டுமோ ஒருவருக்கோ ஒரு கட்சிக்கோ ஒருமித்து நின்று வாக்களித்தீர்களாக இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கும் வெற்றி கிடைக்கும். அந்த நீங்கள் நம்புகின்ற அந்த கட்சி நிச்சயமாக தேர்தலிலே நிற்கின்ற அத்தனை பேரும் தன்னலவாதிகள், அத்தனை பேரும் தன்னலவாதிகள், அத்தனை பேரும் தன்னலவாதிகள் என்பது மக்களுக்கும் தெரியும். இருந்தாலும் அந்த தன்னலத்திலே குறைந்த தன்னலம் உள்ளவனுக்கு உள்ள கட்சிக்கு நீங்கள் வாக்களித்து நீங்கள் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் குழந்தைகளையும் உங்கள் பிள்ளைகளின் எதிர்காலத்தையும் கட்டி எழுப்ப வேண்டும் என்று Lanka4 ஊடகம் உங்களோடு ஒருவராக இருந்து விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம். இலங்கையன்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.